சென்னை அரசு மருத்துவமனையில் மருத்துவர்களை தாக்கிய நோயாளியின் உறவினரை கைது செய்ய வலியுறுத்தி பயிற்சி மருத்துவர்கள் 3 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரி மாணவர் விஜய்க்கு மருத்துவர்கள் உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்காமல் மறுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஏற்பட்ட தகராறில் பயிற்சி மருத்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இது தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் 7 செய்தியாளர் மணிகண்டன் மீது மருத்துவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்நிலையில் தங்களை தாக்கிய நோயாளியின் உறவினர்களை கைது செய்ய வலியுறுத்தி பயிற்சி மருத்துவர்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தின் காரணமாக பாரிமுனை சென்ட்ரல் இடையே 3 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க போதிய மருத்துவர்கள் யாரும் இல்லை என குற்றச்சாட்டு எழுந்தது. இந்நிலையில் நோயாளியின் உறவினர்களும் மருத்துவமனையில் போராட்டம் மேற்கொண்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது.
ஒரு ராடு வாங்கினோன்னா கூட அந்த இவனுங்க வேலை செய்கிறானுங்க பாரு, ஹவுஸ் கீப்பிங் செய்கிறாங்க பாருங்க, அவனுங்க வாங்குறானுங்க 400 ரூபாய் ராடு கொடுத்து வாங்குறோம் நாங்கள், தெரியுங்களா? ஆப்ரேஷன் பண்ணதுக்கு கொடுக்குற வரையும் விட வேலை, ராடை கையில் கொடுக்கல தெரியுமா அவனுங்க. லிஃப்டில் தள்ளின்னு போனால் கூட பணம்.
பயங்கரமான வலியாக இருக்குது. இன்ஜெக்ஷன் போடுங்கன்னா அதை வந்து போடுறேன் வந்து போடுறேன்னு சொல்கிறாங்க, போட மாட்டேன்றாங்க. நான் எத்தனை நாள் தான் வந்து அவசரப்படுறது? காலைல மயக்க டாக்டர் போனால் அவங்க 12 மணிக்கெல்லாம் போயிட்டாங்க, போக முடியாது, நாளைக்கு பார்க்கலாம் போகணும்னு சொல்கிறாங்க. இன்னும் இதுக்கு மேலே என்னங்க நான் கேட்க முடியும்? டெய்லியும் போயிட்டு போயிட்டு 4 நாளாக போயிட்டு போயிட்டு திருப்பி வந்துங்க. நாங்கள் என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்கள் நீங்களே? இதுக்கு மேலே நாங்கள் எதுதான் எத்தனை நாளைக்கு கேட்க முடியும்? நாங்கள் வீட்டு தான் போகலாம்னு சொல்லிட்டு இருக்கோங்க. நாங்கள் வேறு ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
எல்லா பேஷண்ட்டும் காலி பண்ணிட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்க, அவங்க மட்டும் இருக்க சொல்லுங்கள்.
நாங்கள் வீடு விட்டே போயிருந்தாங்க, ஹாஸ்பிட்டல் விட்டு நான் கிளம்பிடுறேங்க பேசாமல்.
ஆப்ரேஷனுக்கு ரிப்போர்ட் எல்லாமே கொடுத்தாச்சு. ஆனால் டாக்டர்ஸ் யாருமே வரல. டெய்லி வந்து பார்ப்பாங்க பார்ப்பாங்கன்றாங்க, ஆனால் வரல. ஒரு டெஸ்ட்டுக்கு 2-3 டெஸ்ட்டு, எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாமே எடுத்தாச்சு. ஆனால் டாக்டர்ஸ் வந்து பார்க்கல. கேட்டால் வருவாங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வலியால் துடிக்கிறாங்க. குழந்தைங்கள்லாம் விட்டுட்டு வந்து ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிக்கிறோம். எதனா சும்மா வேலைக்கு போனால், எதனா ஸ்ட்ரெச்சரில் தள்ளின்னு போனால் கூட 50 கொடு, இல்லை 100 கொடுன்றாங்க. 50 ரூபா கொடுத்தா கூட எங்களால் இவ்வளோ தான் முடியும்னா இல்லை 100 ரூபா கொடுன்னு கேட்டே வாங்குறாங்க.
வயிற்று வலியில் தானே துச்சின்னு வரும். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எதுக்கு இருக்குது? இலவசமாக எல்லாம் பார்க்குறாங்க தான் எத்துன்னு வரோம். இந்தமாரி அநியாயமாக அக்கிரமம் பண்ணுறாங்களே, நாங்கள் எங்கே போய் சொல்கிறது சொல்லுங்கள்? பிச்சை எடுத்து கொடுன்றாங்க. 3000க்கு நாங்கள் எங்கே போகிறது? ஒரு வேளை சோத்துக்கே நாங்கள் இப்போ அயன் கடை போட்டால் தான் நாங்களுக்கு சோறு.
இதனையடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையில் மருத்துவர்களை தாக்கிய நோயாளிகளின் உறவினர்கள் மீது வழக்கு பதிவு செய்ததை அடுத்து பயிற்சி மருத்துவர்கள் தங்களது போராட்டத்தை கைவிட்டனர். இதன் காரணமாக 3 மணி நேரம் நீடித்த போராட்டம் நேற்றிரவு முடிவுக்கு வந்தது.